வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சந்தி சிரிக்கும் அரசியல் நாகரிகம், விஜயை நடிகைகளுடன் இணைத்து கீழ்த்தரமாக பேசிய திமுக எம்எல்ஏக்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தனக்கு தைரியமாக அவர் தம் தனக்கு எதிராக அவர் கட்டமைத்துள்ள தலைவரை அவர் அங்கிள் என்று அழைப்பதன் மூலம் உண்மையில் எதிரி என்ற பிம்பம் நீர்த்து போகவே வாய்ப்புண்டு. ஸ்டாலின் தனக்கு அப்பா என்ற பிம்பத்தை கட்டமைக்க பார்த்ததை உடைத்து நொறுக்கவே அவர் இப்படி முயன்றதாக சொல்லப்படுகிறது. அரசியல் கட்சி என்றாலே மாற்று கட்சியை மச்சரியத்தோடு பார்ப்பதன் பார்ப்பதன் நடைமுறை என்ற காலம் இப்பொழுது மீண்டும் தலை தூக்கி வருகிறது. கா காமராஜர், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர் ஆகியோர் பின்பற்றிய அரசியலில் கொள்கை வேறாக இருந்தாலும் பண்பாடு மேலோங்கி இருந்தது. நல்ல அரசியல் நாகரிகம் தூக்கி நின்றது. ஆனால் இப்பொழுது முதல்வர் முதல்வரை அங்கிள் என்று அழைப்பது பதிலடியாக அரசியல் தலைவரை நடிகைகளுடன் இணைத்து அநாகரிகமாக பேசுவதும் பேசுவதாகவும் சந்தி சிரிக்க தொடங்கியுள்ளது. மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் பேசிய கட்சியின் தலைவர் விஜய், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என்று அழைத்தார். சென்ற முறை ஸ்டாலின் சார் என்ப என்றவர் இந்த முறை அங்கிள் என்ற வார்த்தையை பலமுறை உச்சரித்தார். ஒரு அரசியல் தலைவரை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே என்றோ, மிஸ்டர் ஸ்டாலின் என்றோ, ஏன் ஸ்டாலின் சார் என்றோ அழைப்பதற்கு மாறாக இப்படி அங்கிள் என்று உறவு முறை வைத்து பேசுவது முறையல்ல. தவெக தலைவர் விஜய்க்கு திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு அரசியல் ரீதியாகத்தான் முரண்பாடுகளே ஒழிய இது மச்சான் மாமன் இடையில் உள்ள பிரச்சனை இல்லை. Stalin uncle, what uncle, it is very wrong uncle. தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடகம். மு க ஸ்டாலின் அங்கிளாகவே இருந்தாலும் விட கூடாது. அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் இதற்கு பதில் சொல்லுங்க அங்கிள். உங்கள் ஆட்சியில் நேர்மை நியாயம் இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டால் போதுமா அங்கிள்? முடி ம மூடி மறைத்து விடலாம் என்று பார்க்கிறீர்களா? படிக்கிற இடத்தில், வேலைக்கு போகின்ற இடத்தில் என எங்கு அவர்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ஒட்டுமொத்த பெண் பிள்ளைகள் எல்லாம் கதறுகிறார்கள். இதில் உங்களை அப்பா என்று வேற சொல்வதாக சொல்கிறீர்கள். What it it is Dil what இல் தில் uncle, it is very wrong uncle. ஐயோ, very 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 worst uncle. கேட்குதா my dear uncle? கேட்குதா? மக்களின் சத்தம் கேட்குதா? இத்தனை முறை அங்கிள் என விழி விழித்தார் விஜய். தனக்கு எதிராக அவர் கட்டமைத்துள்ள தலைவரை அவர் அங்கிள் என்று அழைப்பதன் மூலம் உண்மையில் எதிரி என்ற பிம்பம் நீர்த்து போகவே வாய்ப்புண்டு. அதே சமயம் ஸ்டாலின் தனக்கு அப்பா என்ற பிம்பத்தை கட்டமைக்க பார்ப்பதை உடைத்து நொறுக்கவே அவர் இப்படி முயன்றதாக சொல்லப்படுகிறது. ஸ்டாலின் அப்பா என்று தனக்கு கட்டமைக்க முயன்ற அங்கிள் அசிங்கம் தேவையற்ற தேவையற்றது. ஜெயலலிதாவை அம்மா என்று அதிமுக தொண்டர்கள் காட்டி கட்டி எழுப்பிய பிம்பத்தை வைத்து ஸ்டாலின் இப்படி முயற்சி செய்திருக்கலாம். அது ஒரு ஒரு புறம் இருக்கட்டும். அரசியலை அரசியலாக அணுக வேண்டும். இதில் உறவுமுறை சொல்ல சொல்வதெல்லாம் ஒருவித பாசாங்குத்தனம்தான். தமிழ்நாட்டில் அரசியல் மேடைகளில் நாகரிகத்தை முழுமையாக அழித்து நாகரிகத்தை அநாகரிகத்தை புகுத்தி வளர்ச்சி கட்சி என்றால் அது திமுக என் இன்னொரு பல பலத்த விமர்சனம் உண்டு. அப்படிப்பட்ட திமுகவின் மு க ஸ்டாலினை அங்கிள் என்று அழைத்த விஜய் விட்டு வைப்பார்களா? இதோடு நடிகர்களுடன் தொடர்பு படுத்தியும் நாய் என்று விழித்து அநாகரிகத்தை விதைத்து வருகிறார்கள். திருவொற்றியூரில் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கரர் இன்று அணில் பிள்ளைகளாக வந்துள்ள விஜய் போன்றவர்களுக்கு எதுவும் தெரியாது. த்ரிஷாவுடன் போகலாமா, கீர்த்தி சுரேஷுடன் போகலாமா என்பது தான் தெரியும். வேற எதுவும் தெரியாது. அப்பா அம்மா மனைவியை பார்த்து கொள்ள முடியாதவர்கள் எப்படி மக்களை பார்த்து கொள்வார்கள்? ஜெயலலிதா போல் ஸ்டாலின் இருந்திருந்தால் விஜயை துணியை விட்டு துணியை உருவிட்டு ஓட விட்டிருப்பார்கள் என பேசியிருக்கிறார். தொடர்ந்து விஜயை ஒருமையில் பேசிய இருக்கிறார்கள். திமுகவை ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் சி வி சந்திரகுமார் ஒன்னே ஒன்று சொல்லட்டா, சூரியனை பார்த்து நாய் குலைக்கும் குரைக்கும். அதற்காக நாயை பார்த்து சூரியன் கோபப்படுவதில்லை. அது நாய் என்று தெரியும். அதை ஏன் நாம் பெரிய பெருசா எடுத்துக்கணும்? நாம் சூரியன், உலகத்துக்கே வெளிச்சம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதை பார்த்து நாம் ஏன் கோபப்படணும் என அநாகரிக பேசி உள்ளனர். சந்தி சிரிக்கின்றது அரசியல் நாகரிகம். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரம் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.